ஆமா.
ஐவராஜாக்களிலே நடுபிறந்த அர்ஜுனன் மட்டுமே சென்று வந்தால் பாசுபதகனையும் சிவகுமான வாளை மாண்டு வர வேண்டும் அப்படி என்று தமிழ் வார்த்தையை கேட்டு அதன் பிரகாரமாகவே அர்ஜுனனாகப்பட்டவன் இந்த உருவத்தை அகற்றி காவி உடையோடு சென்று பாசுபதகனை வாங்க வேண்டும் என்று எண்ணத்தோடு வருகிறார்.
ஆ. ஆமா. ஆ. வேண்டும். கட்டளை இட. ஆ. ஆ. வட்டவன் ஆ. என்று வருகிறார்.
சபைநாடு வருகிறார்.
ஆ.
அன்னவரால் கதை தொடக்கம்.
பார்த்து
இவர் சன்னியாசி ரூபமாகி வந்தார். தனஜைய ராஜே தனஜைய ராஜா தவ தவ நிலைக்கு போறார் போறார். இவர் சன்னியாசி ரூபமாகி வந்தார். சன்னியாசி ரூபமாகி வந்தார். தனஜய ராஜே தனஜய ராஜே அந்த சங்கரனை தன்னை காண போறார். எந்த விதமாகிலும் ஈசனை காண வேண்டும். எந்த விதமாகிலும் ஈசனை காண வேண்டும். அந்த உருவமாறி அர்ஜுனன் தான் வாங்க ஐயா. சமமாக வழக்கடவாய் எழுந்து
வர வேண்டும். வணக்கம் பல வணக்கம்.
நன்றாக வழக்கடவாய் ஐயா.
சந்தோஷம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏண்டா டேய், ஏண்டா மத்த யாருன்னா வந்தா கிட்ட வர மாட்டேன், வாத்தியார் மட்டும் வந்தா சம்பளத்தை ஏன்னா நூறு ஐம்பது கொடுத்துட்டு சொல்லிட்டு கும்ப கும்பலா வரீங்கடா.
சுகாதாரமாக வழக்கடவாய். அட கம்யூனிட்டி
எப்பவே
ஏங்க உங்களுக்கு அப்படிதான் தராரா சம்பளம்? அப்ப
ஓ
ஏய்
உங்களுக்கு சேர்த்து தராரா?
ஆமா ஆமா.
அம்மா சபை பார்த்தாயா?
ஆ பார்த்தையா
எப்ப சபை
எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தோம்.
என்னது?
காலை வைக்க இடம் இல்லை சபைய.
ஆ அப்புறம்
என்ன பண்றது, கம்ப்யூட்டர் காலமா போச்சு இப்ப.
ஆ
என்ன காலம்?
கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் காலம். நம்ம வச்சுக்கிறது என்ன, ஒரு ஒரு மூணு ரெண்டு நிமித்தி வச்சுக்கிறாரு, ஒன்று படுக்கு போட்டுக்கிறாரு.
ஆ
அவன் வந்து மழையும் பார்க்க மாட்டான், வெயிலும் பார்க்க மாட்டான். மாவு மாவு மாவுன்னு தள்ளுவான்.
வேற கம்ப்ளீட்.
இவனு தண்ணிக்கு தாளம் போடணும். இங்க சாமான் கம்மியா இருக்குது.
யாரு தண்ணி தாளம் போடுவான்? கம்யூனிட்டி நாங்க தான் தண்ணிக்கு தாளம் போடுறோம். நீ இது மயில புடுங்க வந்துக்கிற, இந்த வவுத்து சோத்துக்கு வையகம் போய் வந்துக்கிற கம்யூனிட்டி. நைட் எல்லாம் தான் இந்த லைட்டு மரம் எதுக்கால உதவாத கம்யூனிட்டி. நீ வந்து பேசலாமா? எங்களா பேசலாமாடா?
லைட்டு மாறுமே கெஞ்சிட்டு கிடக்குறான்.
பேசலாமா? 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 பேமானி கைத
அடிச்சு வேஜும் பட என்ன என்னை அடிச்சும் போது நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்கடா.
பேசுவியா? ஓ உன்னை அடிச்சுட்டு காலைல நான் வீட்டுக்கு தான் போறேன்.
முருகா
வாத்தியார் சம்பளம் கொடுப்பாரு, வாங்கி வீட்டுக்கு தான் போக போறேன்.
முருகா, அதுலயே ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு தண்ணி பாம்பு கடிச்சு போகுது.
ஓ ஆ ஆமா ஏம்மா, அதோட உண்மைதான்.
மத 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 மதன்னு இருக்கிறான் ஆளு. அப்ப போய்க்கிறான் பாரு.
ஆனா விரும்பாம கடிக்க மாட்டேன் அவனை.
ஆ
சபை பார்த்தாயா?
வார்த்தையா லட்சுமண ஆட்சி வந்த நாடக சபை, நான்கு வேதம், சாஸ்திரம், கலைக்காலம், தத்துவம்,
எப்ப சபை? நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்கானம், பதினெட்டாவது தத்துவம், பதினெட்டு புராணம் கற்று வந்த மேதைகள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
சபை வந்தவள்.
சபைக்கு முன்னாக அந்த போது நான் யார்?
ஆ
விளக்கம் என்ன உனக்கு தெரியுமா?
அதான் தெரியாத நம்ம இன்னைக்கு கூத்தியே போட்ட இட்டு வந்துட்டோம்.
யா யா
நம்ம இன்னைக்கு சிறுநாமலை பக்கம் போகணும்.
ஊத்திய கம்யூனிட்டி திருவண்ணாமலை பக்கம்டா, திருவண்ணாமலை பக்கம்.
ஆ ஏன்னா ஒரு கையை விட்டா திமிரிடலாம், வாயை விட்டா முடியுமா?
ஓ ஆமா, திமிர முடியாது தம்பி, முடியாது.
அதுவும் போவ இந்த அம்மாவோட தெய்வ கடாட்சம் நம்மளுக்கும் தேவை.
ஆ ஆமா ஆ ஆஹா ஆமா,
ஊர் நல்லா இருக்கணும். நம்ம வந்து அடி வச்சோம், முத நாள் ஆடணும், மறுநாள் நல்ல மழை.
மழை புடிச்சுக்கிச்சு.
நம்ம பேரு தவறு, அவங்க பேரு தவறு இல்லை.
ஆமா ஆமா
நம்ம அடி வச்ச நேரம் அது. அவர் வாத்தியார் போற இடம் பூரா நல்லா இந்த இந்த வருஷம் விட அடுத்த வருஷம் செழிப்பா இருக்கும்.
ஆஹா ஆமா,
இந்த வருஷம் எட்டு நாள்னா அடுத்த வருஷம் பத்து நாள் பாஞ்சு நாள் திருவிழா நடக்கும்.
ஆஹா நாங்க சொல்லிட்டோம்.
அது போல வெட்டி கொடி தாட்டி வரோம். ஆ
ஐயா ஐயா நேத்து கட்டிக்கார திடீர்னு செத்து விட்டான். ஆமா ஐயா, நாங்க சொல்லிட்டோம், போன் பண்ணி சொல்லிட்டோம் அந்த ஊருக்கு, கட்டிக்கார செத்து விட்டான், கட்டிக்கார ஆடு ஆள் வரல, அதனால ஐயா இன்னைக்கு வரல நாளைக்கு ஆடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க.
அப்ப நாளைக்கு யாரு இட்டுன்னு போவீங்க?
ஓ வேற கட்டிக்காரிட்டு போவோம்.
நாளைக்கு சரி போய் ஐயா போகட்டும், விளக்கமா சொல்லுங்க.
ஏய் அது போட்டு மற்ற விஷயம். அந்த சண்டை
வந்து
ஒண்ணும் ஒன்னும் புரியல ஐயா, ஒன்னும் புரியல.
எப்படி விளக்கம்? சந்திரகுலம் சந்தன
ஏண்டா
ஓ ஓ
மகாராஜன் ஆண்ட காலத்துக்கு சந்திரகுலம் என்று பெயர்.
இருங்க, அவன் என்ன லோல் போடுறான் என்னடா?
எவ்வளவு இடம் இருக்கு, புறம்போக்கு இடம் இருக்கு,
ஆமா ஆமா இருக்கு.
தரிசு நிலம் கிடக்குது.
இந்த தெரு இருக்குது, அந்த தெரு இருக்குது.
ஆ எம்மா இடம் விட்டுட்டு ஏன் போய் செந்தில குளம் கட்டினாங்க?
ஆமா சந்து சந்திர கம்யூனிட்டி அவர் சொன்னது விவரமா கேட்டியா?
செந்தில
சந்திரகுலம் விளங்க வந்த
உன் கால் நல்லா பூர்த்துடா.
ஓ
ஏய், சந்திரகுலம் விளங்க வந்த தருமருக்கிளையோ
சந்திரகுல பரம்பரை. ஆ
ஓ தர்மருக்கு இளையோன்
தடுமறைக்கிளையோன் தனஞ்சயன்
தனஞ்சயர்
தனஜயன்.
விளக்கம்.
பாருண்டா. அப்புறம் தமிழே தமிழே தர தமிழே தகராறு.
சந்தன மகாராஜன் ஆண்ட காலம்
புரியலைங்க புரியலைங்க அவனுக்கு. ஆஹா
ஆமா,
சந்திரகுலம் என்று பெயர்.
ஆமா
அவனுடைய தலைமுறை முப்பத்தி ரெண்டு தலைமுறையோடு அவன் தலைமுறை முடிந்தது.
முப்பத்தி ரெண்டு தலைமுறையோட அவர் தலைமுறை முடிந்தது.
அப்ப தலைமுறை தலைமுறை தலைமுறையா வருது. அப்ப
கம்யூனிட்டி தலைமுறை தலைமுறை தலைமட்ட தலைமட்ட இல்ல.
அதன் பிறகு யாருடைய குலம் தெரியுமா?
பிறகு யார் யாரு?
குரு குலோ
நான் பார்க்கதான் ஆள் சாதாரணமா இருப்பான். எனக்கு எனக்கு கோவம் வந்துன்னா ஈஸி பைஸ்ல கோவம் வரும்.
யா
ஏன்டா உனக்கு என்ன அம்மா கோவம் வரும்?
ஆமாங்க, இத பாருங்க, இவரு கோவம் வந்துச்சுன்னா வேற பொம்பளை பூரா ஏஞ்சி ஓடுவாங்க,
எதனால வரும்? ஆமா என்ன
எங்க ஓடுவாங்க?
ஏஞ்சி ஓடுவாங்க.
ஏன் ஏன்?
அம்மா கோவம்.
சத்தியமா அம்மா கோவம்.
நாய்க்கு பண்ணி நாய்க்கு பண்ணி ஒண்ணு வைக்க மாட்டான், பூராத்து போய் இழுப்பிட்டு வந்துருவான்.
ஓஹோ,
புரிஞ்சுட்டா சரி.
ஆட பசிதல சுத்து வாட கம்யூனிட்டி.
ஏய், யாருடா
யார பைத்தியம் சுத்துறேன்?
எப்படி நடக்குதுடா?
ஓ எம்மா
ஏய், குருகுலம் என்றால் எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு வயது மலை சேவிப்பார்.
குருகுலம். ஆமா, பீஷ்மா
அவர் ஆண்ட காலம் குருகுலம் என்ற நாமத்தாங்க.
குருகுலம்.
ஆமா, அப்படி என்றால் நான் யாரா இருக்கணும்?
எனக்கா தெரியல இல்ல, விளக்கு தெரியல சாமி, விவரமா சொல்லுங்க.
விளக்கம் புரியல? சரி, இப்ப தெரிவிக்கின்ற என்னுடைய நாமதாய விளக்கம்லாம் அப்ப புரிஞ்சு கொள்ள.
ஆ எப்படி? ஆ ஆமா.
என்னுடைய எப்படி விளக்கம்?
எடைய மொழியே குழப்புறாரு அவரு.
ஜபமா விளக்கிறவன்.
என்னுடைய நாமதேயம் யாரோட பேர் கேள் கேள் மந்திரி.
ஆமா
ஆமா, சொல்லலாம் சொல்லல ஆமா,
உன் பேரு சொல்லல சொல்லல பேரு சொல்லல. அப்புறம் ஈஸ்வருக்கு பேரன் சொல்ற.
ஏங்க ஒரு ஊருன்னு ஒரு இருந்தா ஒரு பிள்ளைன்னு
ஆமா
இரா
பிறப்பாங்க.
ஆ ஆமா.
ஈஸ்வருக்கு பேரன்னு சொல்ற. அவருக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ
ஓஹோ, அப்படியா?
நூத்தி ஐந்து பேரு இருக்குது.
இருக்கு.
அதுல நீ எந்த ஆளு?
ஆ
சரி சரி, குலாச்சாரமா எங்க அண்ணனுடைய பேரை சொன்ன விளக்க முடியுமா?
ஒரு அளவுக்கு தெரியும்.
ஒரு அளவுக்கு.
ஆமா,
தெரியும்.
அப்படின்னா ஒரு அளவுக்கு தெரியும்.
ஆ அது இல்லைங்க, ஒரு தாத்தார ஒருத்தன் வந்தா ஒரு பிள்ளைன்னு ஒண்ணு பிறக்கும். பிள்ளைன்னு ஒண்ணு இருந்தா வேற பிள்ளைன்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கு பேர் வைப்பாங்க. ஒரு புண்டி புடுக்க நுகத்தடி புண்டி.
வேற கம்மியாச்சு குண்டி புடுக்கணும் பேர் வைக்கிறாங்க.
மூணு பேர் கம்ப்ளீட்.
நான் பட்ட பேர் கேட்க வரல, உங்க சொந்த பேரை சொல்லுங்கன்னா நீ எங்கேயோ போற.
ஆ அப்படி விளக்கம்.
என்ன அஞ்சு பேர்ல ஒருத்தர் மொட்டையா?
அஞ்சு பேரில் ஒரு ஆளு.
சந்திரகுல புறமில் உதித்த தர்ம சூழ்ச்சியாகவே ஐந்து ருக்களா வந்துவிட ஐவர் ராஜாக்கள் ஒருவர்.
ஒருவர் அதுல
அப்படின்னா யாரு?
ஏங்க உங்களுக்கு பேருன்னு ஒண்ணு வைக்கல, அது ராஜாக்கள் ஒருத்தவங்கன்னா நாங்க யாருன்னு காண்றது?
அந்த அந்த ஆளு யாரு?
சும்மா ஆய்வு ராஜா கையா போற.
யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆமா.
இந்த அஞ்சு விரலுக்குது, கட்ட விரல், ஆள் கட்ட விரல்,
ஆ
பேர் இருக்குது,
இது நீட்டு விரல், மோதிர விரல், சுண்டி விரல் பேர் இருக்குது.
இது புண்டி
பேர் இருக்குது.
கம்மியாச்சு விரலுடா, சுண்டி விரல், சுண்டி விரல், அஞ்சு விரலுக்கு பேர் இருக்குது.
அதுல உன் பேரு என்ன?
அதுல நீங்க யாரு
ஆ சொல்லுங்க.
சொல்றேன். அந்த நந்த மொழி மைந்தன்
அந்த
அனுமான் ஒடியாருக்கு.
அனுமக்கொடி யாருக்குடா? சப்பரமணி.
அனுமக்கொடி உலகத்திலே யாருக்குமே இல்லை.
ஆ இல்ல.
ஐவர் ராஜாக்களில் நடுவோர் அவருக்கு மட்டும்தான் அனுமக்கொடி.
அனுமக்கொடி. ஆ
இப்போ உனக்கு இருக்குது கொடி.
ஆ கொடியங்கானா
ஏய், என் பேரு தெரியுமா?
எப்படி?
அர்ஜுன ராஜா அவனை பொய்கள்
சுப்பிரமணிய இவர் நேரா சாப்பிட மாட்டாரு பழகுது. இப்படி வளர்ச்சி குணம் தான் பேர் பழகுது.
தலையை சுத்தி
ஆ நேரா உங்க பேர் சொல்றதை விட்டு
வலிச்சு கொண்டது எங்கடா இருக்கிறது?
வாயில் தான்.
ஏய், என் பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
மாட்டுமனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாதவிக்கும் மாத்ராதேவி அம்மையருக்கும் இருந்த பிள்ளைகள்.
பாட்டுவனுக்கும் மாத்ராதேவி அம்மனுக்கும் மாத்ராதேவி அம்மையிருக்கும் மாத்ராதேவி அம்மையிருக்கும்
ஆமா, ஐவராஜாக்கள்.
ஐவராஜா.
ஐவராஜாக்கு
ஐவர்
அதிலே நீ எந்த ராஜா?
ஐவராஜாக்களிலே தருமருக்கு நேர் இளையோன்.
நேரிழையோன்
தருமருக்கு ஆ
நேர் இளையோன் அவன்தான்
அவர் அவரு அவரு
வந்துட்டாங்க. மடம் ஏன் மடம் மரம் வந்துட்டாயப்பா?
தருமருக்கு நேர் இளையோன்.
சப்பரமணிய நீ போ, அவன் பாத்துக்குவான்.
நேரலையோன்
ஆட்டு புடுக்காட வந்து நம்பாரது
நான் யார்?
அவருக்கு நேரிழையோன் மீமாச்சு.
இங்க ஒருத்தன் வந்தான் பார்த்த வேஷம் கட்டி பார்த்தோம். பச்சை மஞ்சு பார்த்தோம் புதுசு கொண்டாந்து போன போறான்.
ஓட்ட அப்படி போட அப்படி.
தருமருக்கு நேர் இளையோன் என்றால் ஐயா அறிவு கட்டுதலை பேசுற.
நேரில்லையோ ஏங்க
தருமருக்கு நேரம்
தருமருக்கு நேர் இளையோன் அப்படின்னு சொல்றேன்.
யாரு? ஆமா.
தருமர வீமன் என்று கேள்விப்பட்டுக்கிற, நீ மட்டும் தருமருக்கு நேர் இளையோன்.
ஆ
நேரிழையோன்
அப்படின்னா அது யாரு ஓப்பா?
அப்புறம் யார் யார் நேரம்
யாரு ஒப்பா?
ஹாய்,
யாரு ஒப்பா?
அப்படியா?
ஆ
தருமருக்கு நேரம்
நடுவோன்
நடுவோன்.
என்ன நடுவோன்
தெரியாது, தெரியாது.
தெரியாதுங்க. நடுவானா தெரியாதுங்க.
இப்படி சொன்னாதான் புரியும்.
அர்ஜுனன், பர்குணான், விஜயான், வில்லாளி, தனஜயான், இருந்தனி,
ஆய் ஆய் வாடாங்க வாடா ஆய் ஆய் வாடாங்க வாடா.
டேய், டேய், டேய். போடு, மாத்தி போடு, மாத்தி போடு, மாத்தி போடு, மாத்தி மாத்தி போடு. பின்ன பின்ன
யாரு அர்ச்சுனமா? யாரு அர்ச்சுனமா? யாரு அர்ச்சுனம்?
ஏய், இதுக்கு நம்ம வீரமா ஏன் சாட்டி இப்படி என்ன அடிக்கிறாங்க?
மாதா கோயில்ல பார்த்துருக்கோம். ஏய், அர்ஜுனன் நேர் பார்க்கலாம் சரி, அல்லா கோயில்ல பார்த்துருக்கோம்.
ஆ என்ன கோயில்ல?
அல்லா கோயிலும் மாதா கோயில்.
அல்லா கோயில் மாத கோயில் மாத்தின்னு இருக்காரு.
அர்ஜுனன் தோசை கோய கோயில்
வாயில வச்சு சப்பு.
ஏய் அர்ஜுனன், பற்குணன், பார்த்திபன், விஜயன், வில்லாளி, தனஞ்சயன், சிவேத வாகனன், கிட்டினான்.
ஏய் இந்திரா அவரு நான் ஒன்றும் பரவாயில்ல, போய் தூக்கு பாண்டி சாவர போறான். நாங்க கோயில நாங்க பார்க்கல, அவர் நாங்க நேர்ல பார்க்கலனாலும் போட்டோவில பார்த்திருக்கோம், ஐயப்பன் கோயில்ல பார்த்திருக்கோம்.
ஐயப்பன் கோயில தீர்த்துருவோம். நான்
அத்து மகாலிங்க
ஆ விழுந்துரும் கீழே.
அர்ஜுனன் எப்படி இருப்பாரு?
ஆ
இப்படி வந்து அர்ஜுனன் நாங்க எப்படி நம்புறோம்?
பார்த்து வச்சு காலைல போடா.
அதானே பெண்ண
கோட்டையை கட்டிக்கிட்டு
கோட்டையும் முட்டையும் கட்டின்னு
அவரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அழுக்கு அவருக்கு.
தலையில சும்மாட்டு கட்ட
கம்யூனிட்டி முப்பத்தி ரெண்டு எழுவடா எழுவடா கம்யூனிட்டி அழகுங்க அழகு.
இவன் சூப்பரா ஆள் பண்ணுது.
முப்பத்தி ரெண்டு அழகு, முன்னிலும் பின்னழகு, முதுகிலில் மச்சழகு, தோலிலே திருமாலை, தொப்புளில் எல்லாம் அழகுங்க.
அழகு ஆ பச்சை திருமாலை அமர்ந்த கலசம்
நீ பரவாயில்ல, நீ நல்லா பிடிச்சி பேச.
தொப்புள்ள சாராய கலசம்.
அமிர்த கலசம், தொப்பில் அமிர்த கலசம்.
இப்படி சொல்லக்கூடிய
நீ வந்துக்கிறத பார்த்தா
ஆ
பதினோரு நாமதேயம்.
நீ அர்தேசி பர்தேசி மாதிரி வந்திருக்க.
ஓ,
நீ அர்ஜுன் சொன்னா யாரு நம்புறது இது?
தலையில சும்மாட்டு கட்ட, கையில கவனில கட்ட, ம் கழுத்துல உத்தராட்சி கொட்ட,
ஆ கட்ட நீ எந்த ஹோட்டல்ல தண்ணி மண்டு ஊத்துற போட்ட?
ம்
ஏய் இப்படி இப்படி இப்படி
இதெல்லாம் கட்டி வந்து அர்ஜுன் தான்.
ஏய் இங்க வா. அர்ஜுனா பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
ஆமா,
முன்னில மின்னழகி,
பழகு
அழகு,
முதுகில மச்சராகி,
பச்சை
பச்சராகை,
பள்ளியில் பரிசு வீணை,
பரிசு வினை,
பரிசுவனை,
பாதத்தில் செந்தாமரை, தோளில் துளசி மாலை, தொப்பளில் அமர்ந்த நயனவி பார்வை.
செந்தாமரை, துளசி மாலை, அமிர்த கலசம், காலில் காட்டாமணி.
பார்வை. என்ன மணி?
ஏ வீர வீர காட்டாமணியா, வீர காட்டாமணியா
இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த புண்ணியவான்.
கூடிய
ஆமா
அவர் நாங்க நேர்ல பார்க்கலனாலும் ஆலயத்துல போட்டோவில பார்த்திருக்கோம்.
ஆமா,
நீ வந்திருக்கிறத பார்த்தா நீ அர்ஜுனா யாரு ஒத்துக்கிறது?
பாஞ்சாலி கோயில பாத்துருங்களா?
ஏன் எனக்கு இந்த கோலம்?
ஆ
ஏதோ அவன் வந்தது
என்ன சமாச்சாரம்?
ஆமா, விவரமா சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
ஆமா,
ஆ
அந்த நரவ கோடி சூரிய அந்த பாய்
எப்படி ஐயா?
சந்தானாகிய துரியோதனன்
துரியோதனன்
இந்த நாட்டை ஆள்வதற்காக
ஆள்வதற்காக
எப்படியாக ஐவராஜாக்களை மடித்து விட்டார்.
அழித்து விட்டான்.
அறவே ஒழிக்க வேண்டும்.
நம்ம நாட்டை நம்ம
சதுரத்துக்கு சதுரமான நாடு நமக்கே சொந்தம்.
நம்ம நாட்டை ஒருவனே ஆளலாம் அப்படின்னு எண்ணத்தை கொண்டு
ஆமா, பலவித சூழ்ச்சிகளை செய்தார்.
செய்தார்.
அந்த பலவித சூழ்ச்சிகளையும்
அறியும்.
என் மாமா இருக்கின்றாரே ஸ்ரீ நமோ நாராயணன்,
ஆமா,
நாராயணன்
அவருடைய குணத்தினாலும்
புண்ணியத்தினாலும் வாடகை கொடுக்க.
ஐவராஜாக்கள் நம்பி பிழைத்துக் கொண்டோம். கடைசியாக நான் கொஞ்சம் முத வந்து எந்த கதை சொன்னாங்களோ அல்ல அந்த கதையை சொன்னேன்.
அதான் ஆமா ஆமா, நம்ம நம்ம போற கோலத்தை மட்டும் ஒரு சவுக்கு வந்து தாண்டி போச்சு.
அதேதான் பாரதம்
அதனால இப்படி இருக்கும் போது எப்படியாக கொள்ள வேண்டிய யாருமான அறுக்கு மாலை தப்பி பிழைத்து
ஆ பொழுது
தப்பி பிழைத்து
பிழைத்து ஆ ஆடி.
ஆனால் முடிந்து சூது விளையாடி நாடு நகரம் கொண்டு பண்டார ஆட்டமான பெற்றுக் கொண்டு
அனைத்து மறித்து விட்டார்.
ஏ முருகா, பாவம் நாடு நகரத்தெல்லாம் தோத்தாலும் பரவாயில்ல, பொன் பொருளை போத்தாலும் பரவாயில்ல, அந்த பண்டாரம் என்ன பண்ணான் பாவம், அவனையும் தோத்துட்டாங்கடா.
ஓ ஆமா, ஆஹா, இந்த கதை
யார் யார் யாரு
பண்டாரத்தை
ஏய் பீடி பீடி
பட்டாயிரம் எங்கடா, பட்டாயிரம் எங்கடா, பட்டாயிரம்
யாருமா வலித்துக் கொண்டு அவர் கரான் அமைத்தான்.
கொண்டு எப்படி
எப்படி
எப்படி என்றால் ராஜாக்களே வாங்க வேண்டுமானால் பன்னிரண்டு வருஷ கானகம் ஓராண்டு அக்கியாரம் கழித்து வந்தான் பாகம் தருகிறேன்
ஆ ராஜாக்களே, ஆனால் கானகம் வந்தால்
பாகம் தருகிறேன்
பேர்பா ராஜன் தருகிறோம் கரார்
அப்படி தெரிவித்தார்.
தெரிவித்தார்.
நியமித்தார்.
அவன் சொல்ல சில மேற்கொண்டு
கொண்டு
கொண்டு
நாங்கள் ஆவட்டமான பேர்களும் என்ன முதல் முதல் சூரியவனத்தில் குடியேறி.
பேர்களோ ஆமாங்க சூரியவனம்.
நாட்டை விட்டு காட்டுக்கு ஏகி இப்ப
ஆமா, ஆஹா ஆஹா,
ஏகியா
ஏகின்னா போறதுடா.
அப்படி சூரியவனத்தில் குடியேறி
ஆ
ஆமாம்.
எங்கள் குருவாயிருக்கப்பட்ட
ஆ
இருக்கப்பட்ட
தவம் ஏற வணங்கினார்.
வணங்கினேன்.
ஓ
தவம் ஓடி வந்தார்.
வந்தார்
ஓடி வந்தார் ராஜாக்களை
கேளுமையோ ராஜாக்களே, எங்களை எதற்காக அழைத்தீர் என்று கேட்டவுடன்
ராஜாக்களே
உடனே
கேட்டவுடன்
ஐயா துரியல் செய்த கொடுமையை நீங்க பார்த்தீர்கள்.
ஆமா
பார்த்தீர்கள்.
அப்படி பார்த்திருந்தோம்.
ஆமாம்.
பன்னெண்டு வருஷம் நாங்கள் எப்படி கழிப்பது,
கழிப்பது
கழிப்பது
ஓராண்டு ஐக்காத வாசம் எப்படி கழிப்பது,
ஆமா.
கழிப்பது இருக்கின்றோம்
ஒன்னும் ஜகத்து போய் நிற்கின்றோம். இதுக்கெல்லாம் தக்க யோசனை சொல்ல வேண்டும் ஐயா.
ஐயா.
ஓ தவமை நீங்க கேக்குறீங்க.
கேட்டவுடன் அவர் பார்த்தார்.
ஆ ராஜாக்களே
கேளும் ஐவராஜாக்களே, உங்களுக்கு நான் தக்க யோசனை ஒன்று சொல்லுகிறேன்.
சொல்கிறேன்.
ஐவராஜாக்கள் யாராக ஒருவர் கைலாயம் போக வேண்டும்.
ஆ செல்ல வேண்டும்,
போக வேண்டும்,
கைலாயத்தில் இருக்க பரமனை கோரி தவமாய் தவம் இருக்க வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அவரிடத்தில் பாசு பதகனையும் சிறி முகோலம் பெற்று வர வேண்டும்.
பெற்று வந்தால்
அப்படி பெற்று வந்தால் வருகின்ற மொத்தத்தில் உங்களுக்கு ஆபத்தை தீர்க்கும்.
ஏன்னா துரியோதனாகப்பட்டவன் சாதாரண நாடு கொடுக்க மாட்டான்.
தெரிவித்தவுடன் பார்த்தார் அண்ணனாகிய தருமர், நான் சென்று வருகிறேன் என்று தெரிவித்தார்.
தெரிவித்தவுடன் ஆ வருகிறேன்.
ஏ தர்மா, நீ போகலாம்,
ஆ
போகலாம்,
தபம் செய்யலாம்,
ஆமா
தவம் செய்யலாம்,
பாசுபத கணை வாங்கி வரலாம்.
வரலாம்.
வாங்கி வரலாம்.
மறுவையில் யாராகிலும் தர்மம் என்று கேட்டார்
வழியில கேட்டால்
கேட்டால் ஆமாங்க.
நீ கொடுத்து விடுவாய். சரி வராது.
வராது.
அப்படி உடனே
ஆ
ஆ
அண்ணனாகி பீமன் எழுந்தார்.
எழுந்தான், நான் போய் வரேன்.
இருந்தார்,
ஐயா நான் போய் வருகிறேன் அப்படி என்று இதை எடுத்து போனார்.
போனான்.
போனார்.
பீமா நீ போகலாம்,
பீமா போகலாம்,
போகலாம்.
தவம் செய்யலாம்.
செய்யலாம்.
கைலாய பெருமான் வருவதற்கு சில நாழிகை ஆகிவிட்டார்.
கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டா
கைலாயத்தை கதையெல்லாம் அடித்து நொறுக்கி விடுவாய்
ஒழுங்கா ஒழுங்கா
அப்படின்னு தெரிவித்தார்.
தெரிவிக்க
அவனும் போகக்கூடாது. நகுல சகாதேவன் ஓடி வந்தார்கள்.
ஓடி வந்தார்கள்.
ஐயா சுவாமி, நான் சென்று வருகிறேன் தெரிவித்தார்.
ஆ சென்று வருகிறோம்.
ஆமா,
நீங்கள் சின்ன பிள்ளைகள்,
ஆமா,
சின்ன பிள்ளைகள் தகாது.
நீங்கள் தவம் செய்ய தகாது.
அரியா புள்ள பயம் அறியாது.
ஆமா அப்படி என்று அவனை தவிர்த்து தள்ளிவிட்டார்கள்.
ஆ என்று
ஆமாங்க.
தள்ளிவிட்டார்கள்.
கடைசியாக என்ன நியமித்தார்கள்?
ஆ அர்ஜுனா
நீதான் தவத்துக்கு சரியான இருந்தால் நீ சென்று
ஆ
சென்று கண்டு
கைலாய பெருமானை கண்டு பாசுபதகனி சிலி முகவாலும் பெற்று வர வேண்டும்.
கண்டு பெற்று வர வேண்டும்.
பெற்று வந்தான்.
என்ன அப்படின்னு தெரிவித்தவுடன்
ஆ தெரிவித்தவுடன்
தெரிவித்தவுடன்
எப்படி போக வேண்டும் என்று கேட்டேன்.
கேட்கே
கேட்டை நீக்க வேண்டும்.
இந்த ஆடையை ஆபரணம் நீக்க வேண்டும்.
பூராத்தையும் அவுத்து போட்டு அம்மனம் கட்டையா
அவுத்து கட்டி அம்மனை கட்ட நான் இன்னும் எவ்வளவு சாமி இப்படி வா, இங்க வா. அவுத்து கட்டு, இங்க வாடா.
வாவுடா.
அம்மனை கட்ட
சன்னியாசியாக ஒரு எடுத்து சென்றால் என்னடா அங்க பாக்குற?
அம்மனை கட்ட.
அண்ணாக்கு ஒரு இடத்துல சேர்ந்து பாக்குறான்.
சன்னியாசியா ரூபம் எடுத்து செல்ல வேண்டும் அப்படி தெரிவித்தவுடன் அதே சன்னியாசி ரூபமாகி வந்திருக்கிறேன்.
ஆ உடன் ஓஹோ, உருவத்தை மாற்றி வந்துருப்ப.
ஆமா, நான் போக வேண்டுமானால் என் தமையமார்களை பார்க்க வேண்டும்,
ஆனால்
பார்க்க வேண்டும்,
பத்தினியாகிய பாஞ்சாலியை பார்க்க வேண்டும்.
ஓஹோ, சபை வணங்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அவரிடத்தில் வணங்கும் பார்த்துவிட்டு.
ஆ ஆ.